அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை திருப்பாவையினுடைய இருபத்தேழாவது நாள். எல்லா உலகத்திலே எல்லா கோயில்களிலையும் பெருமாள் கோயில்லையும் விசேஷமாக அன்னைக்கு அக்காராடிசில் செஞ்சு கொண்டாடக்கூடிய நாள் சக்கரை பொங்கல் தினம்னுட்டு இதுக்கு பேர். இதுக்கு என்ன பேர்? சக்கரை பொங்கல் தினம். இது கூடாரை வெல்லும். முதல்ல இந்த பாசுரத்தை நினைச்சாலே நமக்கு சக்கரை பொங்கலாட்டம் இனிக்கும். அந்த பாசுரத்தை ஒரு தரம் பார்த்துடலாம் இல்லையா? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சன்மானம், நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவாய். ரொம்ப அற்புதமான விஷயம் பாருங்க. அதில் லாஸ்ட்ல மனசுல ஒரு குளிர்ச்சி, கண்ணனை பிரிந்த தாபம், பகவானை பிரிந்ததால் ஆற்றாமை, இதெல்லாம் தீரும்படியாக எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்தால் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லையா? இப்ப பகவானை அடைய வேண்டும் என்று இவர்கள் நினைத்தார்கள். அதை அடைந்ததால், அதுவும் எப்படி கூடியிருந்து, எல்லாரும் பாகவத கோஷியோட ஆண்டாள் மட்டும் தனியா போகல, எல்லாரையும் அழிச்சுக்கிட்டு போனான். எல்லாரையும் அழிச்சுக்கிட்டு போயிட்டு அந்த பகவானோட சேர்த்து வச்சா இல்லையா? இப்ப பகவான் முகம் கொடுத்து இவர்களோடு சேர்ந்து இருக்கிறான் இல்லையா? அந்த நாளை அல்லவா கொண்டாடணும். ஏன்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னுட்டு என்னைக்கு பக்தி பிறந்ததோ அந்த நாள் விசேஷமான நாள். அந்த பக்தியின் விளைவாக என்னைக்கு பகவானை சேர்ந்தோமோ அன்னைக்கு அதிவிசேஷமான நாள். அப்படிப்பட்ட விசேஷமான நாள் தான் இந்த கூடாரை வெல்லும் என்று சொல்லப்படுகின்ற இருபத்தேழாவது பாசுர தினம். பகவானை அடைந்து விட்டார்கள். பகவான் இவர்களுக்கு எல்லாவற்றையும் தருகிறான். ஆடைகளை தருகிறான், ஆபரணங்களை தருகிறான், இவர்கள் உண்ணுவதற்கு பிரசாதத்தையும் தருகிறான். அந்த பிரசாதம் எத்தனை இனிமையா இருக்கும். நீங்க சோத்துக்கும் பிரசாதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. யாருக்கும் தராம நம்மளே பொங்கி வயிற்றுக்குள்ள போட்டுக்கிட்டோம்னா அதுக்கு சாதம்னுட்டு பேர் இல்லையா? பகவானுக்கு கண்டருள பண்ணிவிட்டு ஒரு விஷயத்தை செய்தோம் என்றால் அது அவன் தந்த பிரசாதம்னு பேர். எல்லாமே அவன் தந்தது தான். இந்த உலகத்திலே ஒரு நெல்மணி விளையணும் என்னால கூட பகவானுடைய அந்த சங்கல்பமும் அவனுடைய அருளும் இருக்கணும். இல்லாட்டி போனால் ஒரு நெல்மணி என்னுடைய சாமர்த்தியத்தாலே இந்த நெல்லை நூறு ஆக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அந்த சாப்பாடு, அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய சத்து, அதை வேக வச்சு உள்ளே போட்டோம்னா அது நமக்கு தரக்கூடிய பலம் எல்லாமே இறைவனுடைய அருளால் கிடைப்பது. அந்த நன்றி உணர்வு தெரிவிக்கக்கூடிய ஒரு பாசுரம் தான் இந்த பாசுரம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. பகவான் என்ன பண்ணுவானா, தன்னிடத்திலே கூடாதவர்களை எல்லாம் ஜெயித்து விடுவானா. அப்ப நம்ம கூடியவர்களாச்சே, நம்மையும் அவன் ஜெயிப்பானானா நம்மையும் ஜெயிப்பான். எப்படி ஜெயிப்பானா அன்பினாலே ஜெயிப்பான். அவர்களையெல்லாம் அம்பு போட்டு ஜெயிப்பான். நமக்கு அன்பினாலே அஃபெக்ஷன், லவ், அதில் ஜெயிப்பான். ஒன்று. ரெண்டாவது, பகவான் என்ன பண்ணுவானா, அடியவர்களிடத்திலே தோற்று விடுவதிலே அவனுக்கு மகிழ்ச்சி. அவர் குழந்தை விளையாடும் போது அந்த தகப்பனார் அந்த குழந்தைகிட்ட தோத்துடும், குழந்தை சிரிக்கும், அந்த சிரிப்பு தான் அவருக்கு முக்கியம். அந்த மாதிரி ஒரு சேதனனுடைய மகிழ்ச்சி முக்கியம். அதனால் பகவான் தோற்று விடுவானா. பகவான் தோற்ற இடம் இருக்கா அப்படின்னா எத்தனையோ இடங்களை சொல்லலாம். ஒரு இடம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ பீஷ்மாச்சாரியார் வந்து அந்த சேனையை தவிடுபடு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பகவான் ஆரம்பத்தில் என்ன சொன்னால், நான் இந்த போரில் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னா. ஆனால் அன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு சக்கராயத்தை எடுத்துக்கிட்டு இந்த பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் இந்த பாண்டவர்கள் படை வெற்றி பெறாது, அதனாலே இந்த பீஷ்மரை தொலைத்து கட்டி விடுவோம் என்று இறங்கி வருகின்ற பொழுது, ஏன்னா பீஷ்மர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, கண்ணா நீ என்ன ஆயுதமாக எடுக்க மாட்டேன்னு சொல்கிற, இதை பார் நான் உன்னை ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் பார் அப்படின்னுட்டு கண்ணனுடைய அடியாராகிய பீஷ்மாச்சாரியார் சபதம் பண்ணியிருக்கிறார். இப்போ என்ன பண்ணுறாரு, பகவானும் சபதம் பண்ணா நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னுட்டு, பகவானுடைய அடியாராகிய பீஷ்மர் சபதம் பண்ணார் உன்னை ஆயுதம் எடுக்க வைக்கிறேன்னுட்டு, தான் பொய்யனானாலும் பரவாயில்லை, தன்னுடைய வாக்கு பொய்த்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய அடியவனுடைய வாக்கு பொய்க்கக்கூடாது, தான் தோற்றாலும் தன்னுடைய பக்தர்கள் வெற்றி பெற வேண்டும். அதுதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிற வரிக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட பகவான், ஏன்னா நம்ம நோன்பு இருந்தோம், நெய்யுண்ணோம் பால் உண்ணோம்னு சொல்லிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பால் சோறு மூட என்னட்டு அதே பாலை நான் விரதத்துக்கு முன்னாடி சாப்பிடக்கூடாது, விரதம் முடிஞ்ச பிறகு நம்ம சாப்பிடலாம் இல்லையா? இப்போ விரதம் முடிஞ்சிடுச்சின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பகவானுடைய அருள் கிடைச்சிடுச்சின்னுட்டு அர்த்தம். இப்போ கிடைக்கக்கூடிய எல்லா விசேஷ விசேஷங்களும் எல்லா விஷயங்களும் பகவான் தந்தது. அதனால் அவன் தந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய தினமாக போயிடுச்சு. சித்திர நட்சத்திரம் சூரியனுடைய ஞாயிற்றுக்கிழமையிலே செவ்வாயினுடைய சித்திரையும் ராகுவினுடைய சுவாதி நட்சத்திரமும் இணைந்த நாளிலே வருவது ரொம்ப அற்புதமான சிறப்பு. இந்த சிறப்பில் நம்ம என்ன பண்ணணும்? அக்கார அடிசில் சொன்னேன்னுட்டு ஆண்டாள் சொன்னான். அந்த அக்கார அடிசில செய்யணும். அக்கார அடிசிலனா ரொம்ப எளிமையான உணவு தான். நான் பால் சோறுன்னு சொல்லிட்டா, ஸ்ரீரான்னம்னு சொல்லிட்டா. நான் பார்க்கடல்ல பைய துயின்ற பரமன் இல்லையா? அது மட்டும் இல்லை, இதில் பால் சோறுன்னுட்டு ரெண்டா விரிவு இருக்குது. அதாவது சோறு பாலில் வேகணும். இது ஏன் வேற விஷயத்தை சொல்லாமல் இதை மட்டும் சொன்னான்னு சொன்னால், நீங்கள் மூணாவது பாட்டுக்கு வரணும். ஓங்கி உலகளந்த உத்தமன்ல, ஓங்கி உலகளந்த உத்தமன்ல இந்த உலகம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஓங்கு சென்னல் அப்படின்னுட்டு சொல்கிறான். நல்ல உயர்வா, நல்ல கணிசமா சமிர்த்தி, தானிய சமிர்த்தி இருக்கணும், நெல்மணிகள் ஒன்றுக்கு ஆயிரம் பத்தாயிரமா வளரணும் அப்படின்னுட்டு ஒரு பிரார்த்தனை. அதனால் அந்த நெல்லிலிருந்து எடுக்கப்பட்டது தான் சோறு. அதே பாசுரத்தில் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் என்னட்டு பசுவினுடைய சமிர்த்தி, கோ சமிர்த்தி இருக்கணும்னுட்டு சொல்றா. இந்த ரெண்டு செல்வத்துக்கும் பிரதிநிதித்துவம் தான் பாலும் சோறும். அதனால் அது ரெண்டும் நமக்கு இங்கே கிடைக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாடு நலமாக இருக்க வேண்டும், எல்லாரும் கூடி ஒற்றுமையோடு இருக்க வேண்டும்.
தீங்கின்றி நாடலாம் திங்கள் மும்மாறி பெய்து, அப்படி பெஞ்சதால தான் இப்படி இன்னைக்கு பால் சோறு நமக்கு கிடைச்சிருக்குது இல்லையா? இதே மாதிரி நமக்கு இயற்கையினுடைய இன்னருளும் அந்த இயற்கையை இயக்குகின்ற பகவானுடைய பேரருளும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய உட்கடக்கை கருத்து. அப்ப எல்லாம் ஒன்னா இருந்து மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த மகிழ்ச்சி தான் பிரதானியம். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்காது, பால் சோறு இருக்கும், தயிர் சோறு இருக்கும், எல்லா சாப்பாடும் இருக்கும், வெளியில வெள்ளிக்கிணங்கள்ல பரப்பி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா உள்ளத்துல ஒருவருக்கு ஒருவர் வெறுப்பு தான் இருக்குமே தவிர மகிழ்ச்சி இருக்காது. அப்ப வெறுப்பு மறைந்து மகிழ்ச்சி இருக்க வேண்டும். பகவானோடு எல்லாரும் சேர்ந்திருக்க வேண்டும், அடியார்களோடு எல்லாரும் சேர்ந்திருக்க வேண்டும். அவர்கள் சேர்ந்து தங்களுக்கு உள்ள உணவை எல்லோரும் சேர்ந்து பரிமாறி மகிழ்ச்சியோடு பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பிரசாதம் வழங்குகின்ற நாள் தான் கூடாரவல்லி. அன்னைக்கு காலையில் எழுந்து நமக்கு எப்படி திருப்பாவையில எல்லாம் கலந்துக்கிட்டு பக்கத்தில் எல்லா கோயிலையுமே விசேஷம், வில்லிபுத்தூரில் விசேஷம் இல்லையா, ஸ்ரீரங்கத்தில் விசேஷம், திருவல்லிக்கேணியில் விசேஷம், திருமாலிருஞ்சோலையில் விசேஷம், எந்த கோயிலில் மதுரை கூடலழகர் விசேஷம், எல்லா இடத்துலையும் விசேஷமாக இருக்கும். அந்த சிறப்பு அன்னைக்கு ஓஹோன்னுட்டு இருக்கணும். விடுமுறை நாளாக வருது, குழந்தைங்களோட கூடி இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து அந்த வெல்லம், ஏன்னா அக்காரம் என்னாலே என்ன அர்த்தம், வெல்லம் என்னட்டு அர்த்தம், அடிசிலன்னா சாப்பாடு சோறுன்னுட்டு அர்த்தம். இது இந்த சக்கரை சோறு இருக்குது இல்லையா, சக்கரை ஷீரான்னம் இருக்குது இல்லையா, பாலில் வேக வச்ச சோறு, அதில் நெய், குங்குமப்பூ, ஏலக்காய், முந்திரி எல்லாம் சேர்ந்து ரொம்ப மணமாக இருக்குது. அவனுக்கு நறுமணம்ங்கிறது வேணும். அந்த நறுமணம் தான் அவன் ஏற்றுக்கொள்ள போகிறான். அவனுடைய பிரசாதம், அவனுடைய அருள் அந்த பிரசாதத்தோட சேர்ந்து நமக்கு கிடைக்கும். இதை உற்றார் வினவர்களோட கூடியிருந்து குளிர வேண்டும். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு இல்லாதவர்களுக்கு தானம் தர வேண்டும், மங்கள பொருள்களை மற்றவர்களுக்கு தர வேண்டும். இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், எப்படி ஆண்டாள் தான் விரும்பிய ரங்கநாதரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாளோ அந்த மாதிரி கல்யாணம் ஆகாத இந்த பெண்கள் ஆண்கள் இருந்தால் அவர்களுக்கு நல்ல விதமான ஒரு மன வாழ்க்கை கிடைக்கும். ஏற்கனவே மணமானவர்களுக்கு அந்யோன்ய பாவத்துவம் என்னட்டு கணவன் மனைவி கருத்து வேற்றுமைகள் மறந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், சத்சந்தான விருத்தி கிடைக்கும், நல்ல செல்வ விருத்தி நமக்கு கிடைக்கும். இத்தனையும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த கூடாரவல்லி நாள். இந்த கூடாரவல்லி நாளில் அந்த சீர்கோவிந்தனை பாடி சிறப்பான வாழ்க்கையை நாம் எல்லோரும் பெறுவோம்.